ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. இனி நம்ம பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு தமிழ் ஓல்டு புக்கிலிருந்து முக்கியமான ஒன்லைனர் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோ போகலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் அயராது பாடுபட்டவர் யார்? தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்துக்கும் அயராது பாடுபட்டவர் யார்? விடை திருவிக்கா. விடை திருவிக்கா. ரெண்டாவது கொஷின், மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? விடை திருவிக்கா. மூணாவது கொஷின், வன்மை என்ற சொல்லின் பொருள் என்ன? வன்மை என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை கொடைத்தன்மை. விடை கொடைத்தன்மை. நாலாவது கொஷின், மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை எது? மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை எது? விடை திருக்குறள். அடுத்த கொஷின் பாருங்கள். திருக்குறள் இதுவரை எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? திருக்குறள் இதுவரை எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? விடை 107 மொழிகள். விடை 107 மொழிகள். ஆறாவது கொஷின், குறள் வெண்பாவால் ஆன நூல் எது? குறள் வெண்பாவால் ஆன நூல் எது? விடை திருக்குறள். விடை திருக்குறள். ஏழாவது கொஷின், எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய தமிழ் ஒன்றே என்று கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா வள்ளலார். அடுத்த கொஷின் பாருங்கள். கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு ஆகியவற்றை செம்மொழிகள் என பட்டியலிட்டவர் யார்? கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு ஆகியவற்றை செம்மொழிகள் என பட்டியலிட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா அகத்தியலிங்கம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள் என்று கூறியவர் யார்? தமிழ்மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள் என்று கூறியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா கிரவுல். விடை வந்து கிரவுல். பத்தாவது கொஷின், தமிழ்மொழி பிறமொழி துணையின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் யார்? தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் யார்? விடை கால்டுவெல். அடுத்து என்ன பாருங்க. அம்மை அப்பன் என்னும் சொல் வழங்கும் நாடு எது? அம்மை அப்பன் என்னும் சொல்லை வழங்கும் நாடு எது? விடை பார்த்தீங்கன்னா நாஞ்சில் நாடு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கல்வெட்டுகளில் காணப்படும் மதிரை என்ற ஊர் இப்போது எந்த பெயரில் வழங்கப்படுகிறது? கல்வெட்டுகளில் காணப்படும் மதிரை என்ற ஊர் இப்போது எந்த பெயரில் வழங்கப்படுகிறது? விடை மதுரை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆயுத எழுத்து டேஷ் எழுத்து வகையை சார்ந்தது. ஆயுத எழுத்து டேஷ் எழுத்து வகையை சார்ந்தது. விடை சார்பு எழுத்து. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும், வைரமுடைய நெஞ்சு வேணும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பாரதியார்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர்? விடை கால்டுவெல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். திருவிக்கா எந்த இதழின் ஆசிரியராக இருந்தார்? திருவிக்கா எந்த இதழின் ஆசிரியராக இருந்தார்? விடை நவசக்தி. அடுத்து என்ன பாருங்கள். நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே என்ற புறநானூற்று பாடலின் ஆசிரியர் யார்? நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே என்ற புறநானூற்று பாடலின் ஆசிரியர் யார்? விடை மோசிகீரனார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசுக்கட்டில் உறங்கிய போது கவர் வீசிய மன்னன் யார்? விடை பார்த்தீங்கன்னா சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இளமையில் சிறந்ததன்று மெய்ப்பிணியின்மை என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? இளமையில் சிறந்ததன்று மெய்ப்பிணியின்மை என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? விடை மதுரை கூடலூர் கிழார். விடை மதுரை கூடலூர் கிழார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆர்கலி உலகத்து மக்களுக்கெல்லாம் ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆர்கலி உலகத்து மக்களுக்கெல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை முதுமொழி காஞ்சி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை முதுமொழி காஞ்சி. விடை முதுமொழி காஞ்சி. அடுத்து என்ன பாருங்கள். கற்றலை விடவும் சிறந்தது என்று முதுமொழி காஞ்சி கூறுவது எது? கற்றலை விடவும் சிறந்தது என்று முதுமொழி காஞ்சி கூறுவது எது? விடை ஒழுக்கமுடைமை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். யார் காப்பார் என்று தமிழ் அன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? யார் காப்பார் என்று தமிழ் அன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? விடை உவேசா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை உவேசா. விடை உவேசா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் மாணவர்கள். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் மாணவர்கள். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் மாணவர்கள். விடை பாருங்க. குலாம் காதர் நாவலர், சவரி ராயலு, தியாகராசர், உவேசா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்? தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர் யார்? விடை மீனாட்சி சுந்தரனார். விடை மீனாட்சி சுந்தரனார். அடுத்து வினா பாருங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? விடை மீனாட்சி சுந்தரனார். அடுத்து வினா பாருங்க. தமிழ் படித்தால் அறம் பெருகும், தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? தமிழ் படித்தால் அறம் பெருகும், தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தனுக்கு கடனே என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது?
விடை புறநானூறு. அடுத்து வினா பாருங்கள், காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? விடை வரதன். ஆடுபரி என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆடுபரி என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை ஆடுகின்ற குதிரை. அடுத்து வினா பாருங்கள், எறும்பும் தன் கையால் என்ஜான் என்று கூறியவர் யார்? எறும்பும் தன் கையால் என்ஜான் என்று கூறியவர் யார்? விடை ஔவையார். அடுத்து என்ன பாருங்கள், ஔவையாரின் சமகால புலவர்களில் ஒருவர் யார்? ஔவையாரின் சமகால புலவர்கள். விடை பார்த்தீங்கன்னா கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர். அடுத்து என்ன பாருங்கள், ஒவ்வொரு பாடலிலும் மூன்று கருத்துக்களை கூறும் நூல் எது? ஒவ்வொரு பாடலிலும் மூன்று கருத்துக்களை கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா திரிகடுகம். அடுத்து என்ன பாருங்கள், திரிகடுகம் மொத்தம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? திரிகடுகம் மொத்தம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? விடை 100 வெண்பாக்கள். அடுத்து என்ன பாருங்கள், திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி புகழ் செம்மொழியாம் என்று இலக்கணம் என்று கூறியவர் யார்? திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி புகழ் செம்மொழியாம் என்பது இலக்கணம் என்று கூறியவர் யார்? விடை பரிதிமாற் கலைஞர். அடுத்து என்ன பாருங்க, வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவின் மீது சீற்றம் கொண்டானாம், இது யாருடைய கூற்று? விடை காந்தியடிகள். அடுத்து என்ன பாருங்க, தொன்மை மிக்க உலக மொழிகள் அனைத்திலும் தமிழ் ஒன்றே தொன்மை, முன்மை, எளிமை என்ற பலவகை சிறப்புகள் பெற்றுள்ளது என்று கூறியவர் யார்? தொன்மை மிக்க உலக மொழிகள் அனைத்திலும் தமிழே தொன்மை, முன்மை, எளிமை என்ற பலவகை சிறப்புகள் பெற்றுள்ளது என்று கூறியவர் யார்? விடை தேவநேய பாவாணர். அடுத்து வினா, கீழ்கண்டவற்றுள் காரண பொதுப்பெயர் உள்ள சொல்லை தேர்வு செய்க. காரண பொதுப்பெயருக்கு ஒரு எடுத்துக்காட்டு. விடை பார்த்தீங்கன்னா பறவை. அடுத்து வினா பொறுத்துக்க, இடுகுறி பொதுப்பெயர் பார்த்தீங்கன்னா காடு, இடுகுறி சிறப்பு பெயர் பனைமரம், காரண பொதுப்பெயர் பார்த்தீங்கன்னா பறவை, காரண சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா மரங்கொத்தி. அடுத்து வினா பாருங்கள், 7 என்பதன் தமிழ் எண் என்ன? 7 என்பதன் தமிழ் எண் என்ன? விடை ஏ. அடுத்து வினா பாருங்கள், திருவாரூர் நான்மணி மாலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருவாரூர் நான்மணி மாலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை குமரகுருபரர். அடுத்து வினா, குமரகுருபரர் அவர்களின் காலம் என்ன? குமரகுருபரர் அவர்களின் காலம் என்ன? விடை கிபி 17ஆம் நூற்றாண்டு. அடுத்து வினா பாருங்க, என் பணிந்த தென்னகமலை என்ற திருவாரூர் நான்மணி மாலை பாடலில் தென்னகமலை என்பது எந்த இடத்தை குறிக்கும்? என் பணிந்த தென்னகமலை என்ற திருவாரூர் நான்மணி மாலை பாடலில் தென்னகமலை என்பது எந்த இடத்தை குறிக்கும்? விடை தெற்கில் உள்ள திருவாரூர். அடுத்து என்ன பாருங்க, கற்பிப்போர் கண் கொடுப்போரே அந்த கணக்காயர் உரையினில் இரு செவி சேரே என்ற வரிகள் கூறியவர் யார்?
கற்பிப்போர் கண் கொடுப்போரே எந்த கணக்காயர் உரையினில் இருசெவி சேரே என்ற வரிகளை கூறியவர் யார்? விடை வாணிதாசன். அடுத்து வினா பாருங்கள். பதுமை என்ற சொல்லின் பொருள். பதுமை என்ற சொல்லின் பொருள் உருவம். அடுத்து வினா பாருங்கள். வாணிதாசன் அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை அரங்கசாமி. அடுத்து வினா, கவிஞரேறு பாவலர்மணி என்ற பட்டங்களை பெற்றவர் யார்? விடை வாணிதாசன். அடுத்து வினா பாருங்கள். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை வாணிதாசன். அடுத்து வினா பாருங்கள். குழந்தை இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? குழந்தை இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா வாணிதாசன். இதுவே இளைஞர் இலக்கியம் வந்தால் அது வந்து பாரதிதாசன். அடுத்து நான் பாருங்கள். கூடல் என்றும் ஆலவாய் என்றும் அழைக்கப்படும் ஊர் எது? கூடல் என்றும் ஆலவாய் என்றும் அழைக்கப்படும் ஊர் எது? விடை மதுரை. அடுத்து என்ன பாருங்கள். குமரகுருபரருக்கு மீனாட்சி அம்மையே சிறுமியாக வந்து முத்துமணி மாலை பரிசளித்தது எந்த ஊர்? குமரகுருபரருக்கு மீனாட்சி அம்மையே சிறுமியாக வந்து முத்துமணி மாலையை பரிசளித்தது எந்த ஊர்? விடை மதுரை. அடுத்து என்ன பாருங்கள். தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படுவது எது? தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படுவது எது? விடை மதுரை. அடுத்து என்ன பாருங்கள். நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை பாண்டித்துரையார். நான்காம் தமிழ்ச் சங்கம் பார்த்தீங்கன்னா மதுரையில் நடந்திருக்கும். அடுத்து வினா, கல்வெட்டில் மதுரை என்னும் பெயருடைய ஊர் தற்போது எந்த பெயரில் வழங்கப்படுகிறது? கல்வெட்டில் மதுரை என்னும் பெயருடைய ஊர் தற்போது எந்த பெயரில் வழங்கப்படுகிறது? விடை மதுரை. அடுத்து வினா பாருங்க. காரைமுத்து புலவர், வணங்காமுடி பார்வதிநாதன் என்ற புனைப்பெயர்களில் அழைக்கப்படுபவர் யார்? காரைமுத்து புலவர், வணங்காமுடி பார்வதிநாதன் என்ற புனைப்பெயர்களில் அழைக்கப்படுபவர் யார்? விடை கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? விடை முத்தையா. அடுத்து வினா, ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்றும் நம் வாழ்விலே பஞ்சமே இல்லை என்றும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்றும் நம் வாழ்வில் பஞ்சமே இல்லை என்றும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? விடை மருதகாசி. அடுத்து வினா பாருங்க. நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக அது நெல்மணியாய் விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக என்ற வரிகளின் ஆசிரியர் யார்? விடை மருதகாசி. அடுத்து வினா, மருதகாசி பிறந்த ஊர் எது? விடை திருச்சி மேலக்குடிக்காடு. அடுத்து வினா பாருங்க. திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுவோர் யார்? திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுவோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி. அடுத்து வினா பாருங்க. அம்மானை என்பது யார் விளையாடும் விளையாட்டாகும்? அம்மானை என்பது யார் விளையாடும் விளையாட்டாகும்? விடை பெண்கள் விளையாடும் விளையாட்டு. அடுத்து வினா பாருங்க. முருகனால் சிறையிலிடப்பட்டவன் யார்? முருகனால் சிறையிலிடப்பட்டவன் யார்? விடை நான்முகன். அடுத்து வினா பாருங்க. மயிலுக்கு போர்வை போர்த்திய வள்ளல் யார்? மயிலுக்கு போர்வை போர்த்தியவர் வந்து பார்த்தீங்கன்னா பேகன். அடுத்து வினா பாருங்க. பொறுத்துக. காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும்.
அடுத்து வினா பாருங்கள், பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என்று கூறியவர் யார்? பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என்று கூறியவர் யார்? விடை திருவிக்கா. அடுத்து வினா, திருவிக்கா இயற்றிய நூல்களில் பொருந்தாத ஒன்று. இந்த கேள்விக்கான பதில் பார்த்தீங்கன்னா திருவிக்கா இயற்றிய நூல்கள் என்னென்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் போடுங்க. திருவிக்கா இயற்றிய நூல்களை கீழே கமெண்டில் போடுங்க. அடுத்து வினா, தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை திருவிக்கா. 67வது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா இயற்றிய நூல்கள் வந்து கமெண்டில் போடுங்க. அடுத்த கொஸ்டின், பொங்கல் வழிபாடு என்ற நூலின் ஆசிரியர் யார்? பொங்கல் வழிபாடு என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை பிச்சமூர்த்தி. அடுத்து வினா, புரவி என்ற சொல்லின் பொருள் என்ன? புரவி என்ற சொல்லின் பொருள் குதிரை. அடுத்து வினா, பிச்சமூர்த்தி அவர்களின் இயற்பெயர் என்ன? பிச்சமூர்த்தி அவர்களின் இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம். அடுத்து வினா, உழவின் சிறப்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? உழவின் சிறப்பு என்ற நூலின் ஆசிரியர் கம்பர். அடுத்து வினா, மேழி என்ற சொல்லின் பொருள் என்ன? மேழி என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை கலப்பை. அடுத்து வினா, கம்பரை ஆதரித்தவர் யார்? கம்பரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். அடுத்து வினா, கோமியம், சாணம், பால், தயிர், நெய் ஆகியவற்றை சேர்த்து செய்வதன் பெயர் என்ன? இந்த ஐந்தும் சேர்த்து செய்யறது அதோட பெயர் என்னன்னு கேட்குறாங்க. விடை பஞ்சகவ்யம். விடை பஞ்சகவ்யம். அடுத்து வினா, வேளாண் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம். வேளாண் பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா கோவையில் இருக்குது. அடுத்து வினா, அஞ்சு என்பது எவ்வகை போலி? அஞ்சு என்பது எவ்வகை போலி? விடை முற்றுப்போலி. அடுத்து வினா, அனுமதி என்ற சொல்லின் தமிழ் சொல் யாது? அனுமதி என்ற சொல்லின் தமிழ் சொல் யாது? விடை இசைவு. அடுத்து வினா பாருங்க, காகிதம் என்பதன் தமிழ் சொல் என்ன? காகிதம் என்பதன் தமிழ் சொல் என்ன? விடை தாள். அடுத்து வினா பாருங்க, தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை ராபி சேதுப்பிள்ளை. அடுத்து வினா பாருங்க, பழமொழியோடு தொடர்புடைய சொல்லை தேர்வு செய்க. ஆடிப்பட்டம் தேடி விதை. ஆடிப்பட்டம் தேடி விதை. அடுத்து வினா, கற்க கசடர என்பதில் கசடு என்பதன் பொருள் என்ன? கற்க கசடர என்பதில் கசடு என்பதன் பொருள் குற்றம். அடுத்து வினா, மாடு என்ற சொல்லின் பொருள். மாடு என்ற சொல்லின் பொருள் செல்வம். அடுத்து வினா, நீர் நிறைந்த பள்ளமான சேற்று நிலத்தில் உழவு தொழில் செய்து வாழும் பள்ளர்களின் வாழ்க்கையை கூறுவதாக அமைந்த நூல் எது? நீர் நிறைந்த பள்ளமான சேற்று நிலத்தில் உழவு தொழில் செய்து வாழும் பள்ளர்களின் வாழ்க்கையை கூறுவதாக அமைந்த நூல் எது? விடை பல்லு. அடுத்து வினா பாருங்க, மூன்று ஆறுகள் சேரும் இடம் எந்த பெயரில் அழைக்கப்படுகிறது? மூன்று ஆறுகள் ஒன்றா சேர்ற இடம் எந்த பெயரில் அழைக்கப்படுகிறது? விடை முக்கூடல். அடுத்து வினா பாருங்க, தமிழரின் தற்காப்பு கலைகளில் ஒன்று.
தமிழரின் தற்காப்பு கலைகளில் ஒன்று தான் சிலம்பாட்டம். அடுத்து வினா பாருங்கள். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் எங்கும் காணோம் என்று கூறியவர் யார்? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவரை போல் இளங்கோவை போல் எங்கும் காணோம் என்று கூறியவர் யார்? விடை பாரதியார். அடுத்த வினா பாருங்கள். இளமையில் கல் என்பது எவ்வகை தொடர்? இளமையில் கல் என்பது கட்டளை தொடர். அடுத்த வினா பாருங்கள். வலது கை தருவது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தவர் யார்? வலது கை தருவது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தவர் யார்? விடை மு. வரதராசனார். மு. வரதராசனார். அடுத்து வினா பாருங்க. வேர்வை என்ற சொல்லின் திருந்திய சொல் என்ன? வேர்வை என்ற சொல்லின் திருந்திய சொல் என்ன? விடை வியர்வை. அடுத்து வினா பாருங்க. நனி என்ற சொல்லின் பொருள். நனி என்ற சொல்லின் பொருள் மிகுதி. அடுத்து வினா பாருங்க. குறிஞ்சித்திட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? குறிஞ்சித்திட்டு என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். அடுத்து வினா பாருங்க. மதுகரம் என்ற சொல்லின் பொருள் என்ன? மதுகரம் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை தேன் உண்ணும் வண்டு. அடுத்து வினா பாருங்க. சீவக சிந்தாமணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சீவக சிந்தாமணி என்ற நூலின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். அடுத்து வினா, திருத்தக்க தேவர் இயற்றிய மற்றொரு பாடல் என்ன? திருத்தக்க தேவர் இயற்றிய மற்றொரு பாடல் நரிவிருத்தம். அடுத்து வினா பாருங்க. முக்தி நூல் என்று அழைக்கப்படுவது எது? முக்தி நூல் என்று அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. அடுத்து வினா, சித்திரகார புலி என்று அழைக்கப்படும் மன்னர் யார்? சித்திரகார புலி என்று அழைக்கப்படும் மன்னர் யார்? விடை மகேந்திரவர்மன். 98வது கொஷின், தட்சண சித்திரம் என்னும் நூலுக்கு உரை எழுதியவர் யார்? தட்சண சித்திரம் என்ற நூலுக்கு உரை எழுதியவர் யார்? விடை மகேந்திரவர்மன். அடுத்து வினா பாருங்க. உயரமான மலையை விண்ணை தொடும் மலை என்று மிகைப்படுத்தி கூறினால் அது எவ்வகை அணி? உயரமான மலையை விண்ணை தொடும் மலை என்று மிகைப்படுத்தி கூறினால் அது எவ்வகை அணி? விடை உயர்வு நவிற்சி அணி. விடை உயர்வு நவிற்சி அணி. இதே போல் விண்ணை முட்டும் வைக்கோல் போர், இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வகை அணின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வினா, தமிழ் நெஞ்சம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் நெஞ்சம் என்ற நூலின் ஆசிரியர் மு. வரதராசன். தமிழ் நெஞ்சம் என்ற நூலின் ஆசிரியர் மு. வரதராசன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். 7ஆம் வகுப்பு ஓல்டு புக்கிலிருந்து முக்கியமான ஒன்லைனர் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து முக்கியமான ஒன்லைனர் பார்க்கலாம். Okay, thank you.